ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்னும் கொஞ்ச நாள்ல முடிய போகுது. இந்த வருஷத்துல நடந்த நிறைய முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில இந்த வருஷம் அதிகமான மக்கள் ரிப்பீட் மோட்ல கேட்டு மில்லியன் வியூஸை தட்டி தூக்குன டாப் ஃபைவ் சாங்கோட லிஸ்ட்டை தான் பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்க பாட்டு எது அப்படின்னா, இயக்குனர் நெல்சன் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்புல வெளிவந்த jailer படத்துல வர ஹுக்கும் பாட்டு தான். இந்த பாட்டை யூடியூப்ல பதினாறு கோடி வியூஸ் போய் அஞ்சாவது இடத்துல இருக்கு. நாலாவது இடத்துல இருக்க பாட்டு எது அப்படின்னா, dhanush நடிப்புல வெளிவந்த vatthi படத்துல வர வா vatthi சாங் தான். இந்த சாங்கை சிங்கர் ஸ்வேதா மோகன் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டு யூடியூப்ல இருபத்தி ரெண்டு கோடி வியூஸ் போய் நாலாவது இடத்துல இருக்கு. அடுத்ததா நடிகர் vijay நடிப்புல வெளிவந்த leo படத்துல வர நான் ரெடிதா வரவா சாங் ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. இந்த பாட்டு யூடியூப்ல இருபத்தி நாலு கோடி வியூஸ் போய் மூணாவது இடத்துல இருக்கு. அடுத்ததா jailer படத்துல வர காவாலா சாங். இந்த பாட்டு எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னா, எந்த பக்கம் திரும்பினாலுமே காவாலா காவாலான்னு பாட்டை போட்டு எல்லாருமே வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பாட்டு யூடியூப்ல முப்பத்தி ஆறு கோடி வியூஸ் போய் ரெண்டாவது இடத்துல இருக்கு. முதல் இடத்துல இருக்க சாங் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடிகர் vijay நடிப்புல வெளிவந்த varisu படத்துல வந்த ரஞ்சிதமே சாங் தான். இந்த பாட்டு யூடியூப்ல முப்பத்தி ஏழு கோடி வியூஸ் போய் முதல் இடத்துல இருக்கு. இந்த வருஷம் வெளிவந்த பாடல்கள்லயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் எது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு துண்டு போட்டிருப்பார்கள், அழுக்கு துண்டு. ஒரு பீடி குடித்து கொண்டு இந்த தலைவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். பூரா படிக்காதவர்கள், பொதுக்கூட்டம் கேட்க வருகிறவர்கள் அல்லது குறைந்த படிப்புடையவர்கள் பேசுகிறவர்கள். அண்ணா, பெரியார், ராஜாஜி, காமராஜர், ஜீவானந்தம், முத்துராமலிங்க தேவர், மபொசி, இப்படி எல்லாரும் உலக அரசியல் பேசுவார்கள். மாஸ்கோவில் என்ன நடக்கிறது என்று பி ராமமூர்த்தி பேசுவார். பீடியை சுண்டிக்கொண்டே கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இப்படி ஒரு காலம் வந்து மக்களெல்லாம் படிக்காதவர்களாக இருந்தார்கள், தலைவர்களெல்லாம் அறிஞர்களாக இருந்தார்கள். இப்பொழுது தலைவர்களெல்லாம் பேதைகளாக இருக்கிறார்கள், மக்களெல்லாம் படித்தவர்களாக இருக்கிறார்கள். படித்தவர்கள் மிகுந்த காலத்தில் படிக்காதவர்களுக்கு தலைவர்களாக காமராஜர், ராஜாஜி போன்றவர்கள் இருந்தார்கள். படித்தவர்களுக்கு தலைவராக எடப்பாடி, ஸ்டாலின், உதயநிதி, முத்தரசன், சீமான். எந்த நிலைக்கு இந்த தலைமை தாழ்ந்திருக்கிறது என்று பாருங்கள். எதனால் என்று எனக்கு தெரியும். இது ஒரு பெரிய முரண், அது ஐரணி என்று சொல்வார்கள்.
நகை முரண். இந்த முரண் நகைப்பிற்குரிய முரண். இது ரொம்ப வியப்பானது. படித்தவர்கள் எப்படி இவர்களை சகித்து கொள்கிறார்கள்? ஏன் படித்தவர்கள் கூடிய காலத்தில் படிக்காதவர்களின் தலைமையும் நாணயமில்லாதவர்களின் தலைமையும் கூடியது? அன்றைய அரசியல் காந்தியால் உருவாக்கப்பட்ட அரசியலினுடைய தொடர்ச்சி. காந்தி தான் ஆயிரம் ஆண்டு இந்தியாவில் அயோக்கியத்தனமாக இருந்த இந்தியாவை நேரிய வழிக்கு திருப்பினார். பொது வாழ்க்கை என்பது நேரியதாக இருக்க வேண்டும் என்பது உலகம் கேட்டறியாத செய்தி. காந்தி தான் அதை உண்டாக்கினார். சத்தியம், நேர்மை, சிறைக்கு போவது, தன்னை வதைத்து கொண்டு நாட்டுக்கு தொண்டாற்றுவது என்கின்ற முறைகளெல்லாம் காந்தி கொண்டு வந்தார். அது ஒரு ஆயிரம் ஆண்டு மனிதர்களில் அவன் ஒரு தனித்தலைவன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இப்பொழுது காசு கொடுப்பது, கூர்வலம் போனால் காசு கொடுப்பது, கூட்டம் பேசுவதற்கு, கேட்க வருவதற்கு தையல் மிஷின் கொடுப்பது, இப்படி இந்த எல்லாம் கொடுக்கல் வாங்கலில் நடைபெறுகிறது. இவ்வளவு கேவலமாக அரசியல் போய்விட்டது. பணம் அடிப்பதை பற்றி யாருக்கும், ரெண்டு கட்சியும் அடிக்கிறது. ஆகவே அதை பற்றி கேள்வியே கிடையாது. ரொம்ப கேவலமாக பெரும்பணம் சுருட்டப்படுகிறது. அதாவது ஒரு சான்றுக்கு சொல்லுகிறேன். ஆற்று மணல் விண்வெளியிலிருந்து ஆராயப்பட்டது, எவ்வளவு ஆற்று மணல் அள்ளப்பட்டது என்று. அவன் மத்திய புலனாய்வுத்துறை விண்வெளி ஆராய்ச்சியின் மூலம் இதை கண்டறிந்து வழக்கு தொடுப்பதற்கு தயாரானான். ஐந்து மாவட்ட கலெக்டர்கள் வரம்பு மீறி ஒரு மடங்குக்கு பத்து மடங்கு மணல் அள்ள விட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி தெரிய வந்தது. ஐந்து கலெக்டர்களையும் வழக்குக்கு இழுத்தான் மத்திய புலனாய்வுத்துறை. இழுத்தவுடன் நம்முடைய ஸ்டாலின் குதித்து கொண்டு ஓடினார். இவர் போய் அந்த வழக்குக்கு வாதாட போனார் அரசின் சார்பாக. வாதாடி உயர்நீதிமன்றத்தில் அவர் தப்பித்து விட்டார்கள். அவர் என்ன சொன்னார் என்றால், மணல் தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது, அதிகாரிகள் தமிழக அரசுக்கு கீழே உள்ளவர்கள், இதிலே மத்திய அரசாங்கம் உள்ளே நுழைவது என்பது திருடியது மணலை, வழக்கு மணலை திருடியதற்காகத்தான் போடுகிறான். அதில் வருகிற வருவாயை தமிழ்நாட்டுக்கு தர வேண்டும் என்று சொன்னால் புரியும். ஆனால் இவர் வழக்கே போடக்கூடாது. ஃபெடரலிசம் is at stack, கூட்டாட்சி தத்துவமே குலைந்து போய்விடும். ஆகவே இவர்கள் வழக்கு போடக்கூடாது என்று சொன்னார். கோர்ட்டு ஒப்புக்கொண்டது. நான் கேட்கிறேன், இப்பொழுது இந்த முதலமைச்சர் என்ன சொல்ல வேண்டும்? நீ போடக்கூடாது, நான் போடுகிறேன் என்று சொல்ல வேண்டும். இது ராயப்பேட்டை சரகத்தை சேர்ந்த போலீஸ் போடக்கூடாது என்றால் சைதாப்பேட்டை சரகத்தை சேர்ந்த போலீஸ் போட வேண்டும்.